காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட அசோக் நகர் பகுதியில் காலிமனையில் பாழடைந்த கிணற்றில் அருகாமையில் புற்களை மேய்ந்து கொண்டிருந்த பசுமாடு ஒன்று எதிர்பாராத விதமாக தவறி கிணற்றில் விழுந்தது. ஆள் நடமாட்டம் இல்லாத இந்த பகுதியில் மாடு அலறல் சத்தம் கேட்டு அருகில் இருப்பவர்கள் கிணற்றின் அடியில் பார்த்தபொழுது பசுமாடு விழுந்து உயிருக்கு போராடி கொண்டிருப்பதை அறிந்ததும் உடனடியாக காஞ்சிபுரம் தீயணைப்புத் துறைக்கு தகவல் அளித்தனர். சம்பவம் அறிந்து விரைந்து வந்த தீயணைப்புத்துறை வீரர்கள் இரண்டு மணி நேரமாக போராடி மாட்டை மீட்க முடியாமல் ஜேசிபி உதவியுடன் கயிறு கட்டி மாட்டை இழுத்து காப்பாற்றினர். கடும் மழையையும் பொருட்படுத்தாமல் பசுமாட்டை மீட்ட தீயணைப்புத் துறையினருக்கு அப்பகுதி மக்கள் பாராட்டு தெரிவித்தனர். உலகத்தரம் நான்கு வழிச்சாலை, பல்லடம் பேருந்து நிலையத்திலிருந்து மூன்றே கிலோமீட்டர். மாதாந்திர தவணைத்தொகை வசதி, குடிநீர், மின்சார இணைப்பு போன்ற அனைத்து வசதிகளுடன் வீட்டு மனையை உடனே வாங்கி வீடு கட்டி குடியேற தாமதிக்காதீர்கள். ஏன்னா குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர், லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம், பல்லடம். நேரில் வரவும். மேலும் தொலைபேசியில் புக்கிங் செய்வோர் nine eight four three six five nine zero double five மற்றும் nine four four five five six double zero double five.